அட பாவி, ஆடாமல் ஆடுகிறேன், நான் பாடாமல் பாடுகிறேன், நான் ஆண்டவனை
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா. அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடலாம், யார் கூடுவார்? ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா. இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்? யார் தேற்றுவார்? ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா.
அடிக்கிற அடிக்கிற அடி உங்க அம்மா நீ அரைப்படி மூத்திரமே நான்
ஐயா
மீதியா
மீதி வேலை பண்ணி போட்டோம்.
டிரைவர் ஒத்துவாரா?
வாட்டர் செல்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாட்டா.
ம்
ஐயா, உங்களுடைய காலை பிடித்து கெஞ்சி கேட்கிறேன் ஐயா, உங்களுடைய தங்கையா என்னை திரும்பிட்டு விடுங்கள் ஐயா.
எங்க ஜெகா
கேட்டுக்கடா கதிய.
இன்னாடி ஒரு முத்தம் ஊத்துற போனா இன்னாடி உனக்கு என்ன கொஞ்சம் போயிட போற இல்ல தேஞ்சா போயிட போற?
முடியாது.
ஒரு முத்தம் தானே கொடுக்க முடியாது.
ஏய், முடியாதுடா.
தலைவா விடாத முட்டிய வல.
டேய், எத்தனை முறை கேட்டாலும் முடியாது முடியாதுன்ற. இனி வார்த்தைக்கு இடம் கிடையாது.
சார் அவன் தான் sir.
என்னது நான் என்ன நீ இல்ல?
Sir super star Rajinikanth sir.
யாரு?
நான் மேடம் மேடம் நீலா மேடம் மேடம் ஆளு சொல்லுங்க மேடம். சார் அங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார், நான் இல்லை sir.
என்னடா
Sir Dhanush sir, sir Ajith sir, sir Vijay sir.
டேய் ஏண்டா டேய்
Sir
என்ன உனக்கு?
madam சொல்லுங்க madam.
எனக்கு என்ன?
Nayanthara madam, Meena madam, Khushbu madam, Sakila madam, Nakkamma madam.
டேய் யாரவன்? என்ன பைத்தியமா புடிச்சிக்கிட்டு உனக்கு?
யாரு இல்ல சார்.
உனக்கு
நான் பஸ் பஸ்
ஏய் ஏடா, அவன் எவனே தெரியல.
பஸ்
என்ன என்ன என்னடா?
பஸ் ஏய் நம்மால பார்க்கலாமா? பார்த்தா வரியாடா. ஏய்
ரெண்டு பேருக்கு சேர்ந்தே வீடு போத.
யாருக்கு யாருக்கு?
ஆமா பாரு.
ஏய் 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 நம்மள பழகலாம் பார்த்தா பேசுறோம் நாங்க.
ஏய் ஏடா, அவன் வாயை கீசுறியா பல்ல கீசுறியா?
அவன் யாரு? ஏய் யாரம்மா? ஐயாவுடைய பவர் என்ன தெரியுமா? அவர் வீரர் என்ன தெரியுமாடா?
அதானே அதானே.
போலூர் பஸ் ஸ்டாண்ட்ல குறி கத்துற உதவிங்க.
டேய் யாரவா? ஐயோ என் தலையெழுத்தா. ஏய், என் வீர பத்தி சொல்றானா?
அவன் யாருன்னு கேள். அவன் யாரு கேள்.
டேய் யாரா முதல்ல நீ?
ஏய் ஏய்
டேய் நீ யாருடா?
யார் நீ முதல்ல? ஏடா, இந்த இடத்துக்கு வந்து என்ன யாருன்னு கேக்குறான் பாப்பா இவன்.
என்னடா குரல்?
டேய் நீங்கள் இருவரும் யார்?
ஏய்
எந்த நாட்டை சேர்ந்தவர்?
டேய்
எதற்காக இந்த பெண்ணிடத்தில் தகாத முறையில் நடக்கிறீங்க?
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
டேய் யாரா முதல்ல? அவன் இது என் சொந்த விஷயம் இது. ஏய், இது என் சொந்த விஷயம்.
டேய் இதுதான் சொந்த விஷயம்.
இது என் சொந்த விஷயம் நடந்துக்கிறது.
டேய் சொந்த விஷயம் என்றால் நாலு சுவத்துக்குள் தான் இருக்க வேண்டும்.
சொல்லாண்டா சொந்த விஷயம் யாரு சொல்லாண்டா பாவி.
வெளியில் வந்து விட்டால் யார் வேண்டுமானால் தட்டி கேட்கலாம்.
ஏண்டா யார் தாக்கா சொல்லாண்டா யாருன்னு
இது ஜனநாயக நாடு.
டேய்,
சொந்த விஷயம் சொந்த விஷயம்.
ஆமா, யார் இது?
அவ யார் தெரியுமா முதல்ல? அவன் நான் தாலி கட்ட வேண்டிய பொண்ணு அவ.
ஐயோ, பொய் சொல்றாங்க. எனக்கு இவன் யாருன்னே எனக்கு தெரியாது, இவன் யாருன்னே எனக்கு தெரியாது.
பொண்ணுன்னு தெரியாது உனக்கு பார்த்தால.
இவனை பார்த்தாவே பயமா இருக்கு. இவனை துரத்துங்க.
ஏய் டாடி, ஏய்
ஏய் ஏய் ஏய் அவன் யாரு எவன் தெரியல. ஐயா பத்தி எங்க அப்பா தப்பு தப்பு சொல்லுங்க.
ஏய், என்னடா ரெண்டு பேரும் ஆம்பளை மாதிரியே பேசுறீங்க?
டேய் டேய்
ஆம்பளைங்க.
ஏய் பின்னாடி ஆமா என்ன என்ன சொல்ல வர?
யாரு?
நாங்க நாங்க மொத்தம்
டேய், அட யாரா அவன்?
ஏட்டா ரவுடி.
ஆ, அப்படி சொல்லு.
ஏய் பார்க்கலாமா? மவன் உங்க தூத் புஞ்சிருவேன்.
டேய், ஐயோ.
ஏய்
ஏடா ஏடா
ஏ கடவுளே, நான் தான் ஸ்டைல் காட்டுறேன், உன்னை யாரு பிடிக்க சொல்றது?
ஏடா உனக்கு கண்ணுக்கு இந்த மண்டலுக்கு தான் தொண்டையிலுக்கு தான் உனக்கு
நான் தான் ஸ்டைல் காட்டுறேன். எனக்கு தான் கோவம் வந்தா ஈ புரியாது.
இல்ல எறும்பு புரியாதுன்னு சொல்லலாம்.
அவனை புடி, அவன்
ஆ
ஏய், வீண் பேச்சு தேவை கிடையாது.
அவன் குடல உருவு,
ஏடா
இந்த இடத்தை விட்டு போக முடியுமா முடியாத நீங்கள் இருவரும்?
முதல்ல அவன் குடவுல உருவி உங்ககிட்ட கொடுத்துடணும்.
குடல உரு கீழே போடாத, குடல என்கிட்ட கொடு.
ஏன் என்ன
தண்ணியில போட்டு நல்லா அரிசி நல்லா பீஸ் பீஸா கட் பண்ணி அதுக்கு தேவையான மசாலா போட்டு எங்க ஒயின் ஷாப் போகுது அங்க எத்தனை வச்சுக்கிறேன் நான் வியாபாரம் பண்றதுக்கு.
அரிசி கட் பண்ணி போட்டு டேய் டேய் யாரவா மனுஷன் குழந்தை கூட விட மாட்டியா?
என்னது?
மனுஷன் குடல கூட துண்ணுவாங்க.
ம் கேட்டுக்கோ, மனுஷன் கூட எவன் துண்ணுவானா?
ஆ ஆமாண்டா.
நம்ம நாட்டு மக்களை குட்டி போதில் நாயை கைங்கன்னா பிடிச்சி பெணாரி இருப்பானுங்க.
டேய் டேய் அதை கூட விட்டு வைக்காத.
விடாத.
ஆ என்ன?
யா நேற்று செஞ்சா கொடுத்த பூனை கறி மூச்சு வாங்க சொன்னேன்.
ஐயோ டேய் டேய் டேய்
விடாத, அவன் குடல உருவு.
டேய் இந்த இடத்தை விட்டு யார் போக வேண்டும் என்று நீ நான் வாழ் போட்டி செய்த பிறகு முடிவு செய்யலாம்.
ஆ
யாரா முதல்ல வாழ?
அப்படி என்றால் உனக்கு எனக்கு வாள் போட்டி.
ஆ ஆமாண்டா.
சரி, பார்க்கலாம்.
புடி அவனை புடி.
பாரு
அந்த பாட்டு பாடு, பஸ்ல சொல்லுவாங்க பாடு.
எந்த பாட்டு? எந்த பாட்டு ராஜா? டேய்
ஏய் சோத்த துண்ணம்மா வீட்டுல தூங்கணுமா கூத்தாட என்ன வந்த சொல்லு.
டேய் நீ பாடின பாட்டை கேட்டு அப்படியே தயிச்சு நின்றா பாத்தியா அப்படியா?
இன்னும் எவ்வளவு இருக்குது போ போ சொல்றேன்.
ஆ அதானே. ஏய்
அவன் டேய் அத்தா சேர அவுத்து உனக்கு.
டேய் டேய்
டேய் டேய் டேய் யாராவா என்ன? டேய் டேய் யாரா போதா நீ என்ன? அட யார்? அட டேய் நின்னுடா. நான் சண்டைக்கு போறது கூட. டேய் என்ன நீ என்ன?
டேய் டேய், அவன் போய் எவ்வளவு நேரம் ஆகுது?
பஸ் சார் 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 நான் இல்லை சார், நான் ஒரு அபாயம் சார்.
டேய், அவன் ஓடிட்டான்டா.
மேடம் மேடம் சொல்லுங்க மேடம்.
என்னடா
நமிதா மேடம் சார் அடி வாங்க சொல்லுங்க மேடம்.
என்னங்க
அடி வாங்க முடியல சார், சொல்லுங்க மேடம்.
என்னங்க அவன் சின்ன பையன் விட்டுருங்க போகட்டும்.
ஆமா சார், நீங்க தான் என் மண் அடிக்கணும்.
டேய், உன்னை மன்னித்து விட்டேன், ஓடிடு.
டேய்
போடா.
நல்ல மனசு உங்களுக்கு போய் வரேன்.
சரி, போய் வா.
ஆமா என்ன அனுப்பிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஆ நாங்க வெங்காயம் வெட்ட போறோம்.
ஏம்மா நான் தோல் உரிச்சு தரேம்மா.
ஏண்டா வெங்காயம் வெட்ட உங்களுக்கு தோல் உரிக்க தெரியாதா?
மூணு பேரை உரிச்சா சீக்கிரமா உரிக்கலாம்.
ஆ உரிப்பேன், ஆளே வந்தா உரிச்சிருவேன் போ.
டேய், ஒண்ணும் தேவையில்லை, போடா.
வாவ், நீங்க ஏமாந்து கிடக்குறீங்க, நாங்க
ம்
போடா டேய், போடா போடா போடா.
தான் ஏமாந்து கிடக்குறோம். ஆமா ஓ ஷிஃப்ட் மாத்த போறியா?
ஆ
டேய், போடானா என்ன?
பார்த்து ஷிஃப்ட் வேற என்ன மாத்திட்டு போறான்.
ஒரே ஒரு ஈ எறும்பு கூட உள்ள நுழையவே முடியாது நான் வந்தால்.
கொசுவால போட்டுருவேன்னா கொசுவால உன தார் போட்டுக்கோ.
ஆமா. டேய் போடா.
போய் வரேன், ஃபோன் பண்ணு.
போய் வாடா. போனா யார் கொடுக்கா?
என்ன
எந்த நம்பர் பண்ண சொல்ற? எந்த நம்பர் பண்ண சொல்ற?
அந்த வீட்டு நம்பர் போடு, அந்த நம்பர் போடு, லாஸ்ட் நம்பர்.
வீட்டு நம்பர்னா எத்தனை நம்பர் என்ன நம்பர் சொன்னா தானே?
ஜீரோ ஜீரோ ஒன்று.
ஏய், எந்த போனுக்குற மூணு நம்பர் இருக்குது? போடா டேய், போடா போடா. பெண்ணே, நீ யாரம்மா?
என்னங்க
எதற்காக தன்னந்தலைமையில் குளக்கரைக்கு வர வேண்டும்? அந்த கருத்த முகமுடியார் எதற்காக உன்னிடத்தில் தவறாக நடக்க முயன்றார்? நீ எந்த நாட்டை சேர்ந்தவர்?
என்னங்க
உன்னுடைய பெயர் என்ன?
என்னங்க, நான் இதே நாட்டில் சேர்ந்தவள் தான், ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவள். என்னுடைய பேர் தான் மரகதவள்ளிங்க.
நான் யார் என்று தெரிகிறதா?
யார் நீங்க?
இந்நாட்டு இளவரசன். என்னுடைய பெயரோ தமிழ்ச்செல்வன். எப்படியோ ஒன்று ஆபத்திலிருந்து உன்னை நான் காப்பாற்றி விட்டேன். பெண்ணாக பிறந்து விட்டால் ஒரு ஆடவர் துணை இல்லாமல் எங்குமே தனியாக செல்லக்கூடாது. நினைவிருக்கட்டும். எனக்கென்று பல கடமையை காத்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் ஜாக்கிரதையா சென்று வாங்க. நானும் போயிட்டு வரேங்க.
என்னங்க இங்க வாங்க. என்ன உத்தர பாருங்க, வாங்க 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 வாங்க. என்னங்க நல்ல நேரத்துல வந்து என் கற்பையே காப்பாத்திட்டீங்க. நீங்களே வரவில்லை என்றால் என் கற்பையே பறி போயிருக்குங்க. என் கற்பை காப்பாற்றி உங்களுக்கு அழகான ஒரு பரிசு தர போறேங்க.
என்ன, உன் கற்பை காப்பாற்ற இந்த உத்தமனுக்கு நீரோடையில் ஒரு பரிசு ஒன்று காத்துக் கொண்டிருக்கிறது. அது என்ன பரிசு என்று சீக்கிரம் கொடுத்தால் நான் வாங்கிட்டு போயிடுவேங்க.
ஆமாங்க, என்ன பரிசு தெரியுமா?
என்ன பரிசு?
எனக்கு பணமா கொடுத்தாக்கா செலவாயிச்சுங்க.
சரி,
அதனால என் மனசே உனக்கு பரிசா தரங்க.
போது நிறுத்துங்க. எதை எதிர்பார்த்து செய்யக்கூடியவன் நான் கிடையாது. ஏதோ பெண்ணடுவல் ஆபத்தில் இருக்கிறாளா என்று ஓடாடி வந்து காப்பாற்றேன் தவிர உன் மனது பரிசாக தேவை கிடையாது. அப்பேற்பட்ட ஆளும் நான் கிடையாது. குறிப்பாக பெண்களை கண்டால் எனக்கு